எல்லோருக்கும் வணக்கம். இன்றைக்கி நாம் பார்க்க போகிறது தர்ம கர்மாதிபதி யோக வரிசையில் அடுத்ததாக கடக லக்னத்திற்கு இந்த tharma karmaathipathi yogam எது மாதிரியான நன்மைகளை செய்கிறது. இதுவரை நாம் பார்த்தது மேஷம், ரிஷபம், மிதுனம் இந்த லக்னங்களுக்கு தர்ம கர்மாதிபதிகள் எது மாதிரியான நன்மைகளை செய்கிறார்கள், சில லக்னங்களுக்கு tharma karmaathipathi yogam வந்தால் நன்மையா இல்லையா என்றெல்லாம் ஆராய்ந்து பார்த்து வந்தோம். அந்த வகையில் மேஷத்திற்கு தர்ம கர்மாதிபதிகளாக வரக்கூடியவர்கள் குருவும் சனியும். இவர்கள் இயற்கையாகவே நண்பர்கள் அல்ல என்ற நிலையில் அந்த tharma karmaathipathi yogam ஒரு பெரிய நன்மைகளை செய்வதில்லை. அதுபோல் ரிஷபத்திற்கு ஒன்பதற்கும் பத்துக்கும் உடையவர் சனியாகவே வருவதால் அங்கு tharma karmaathipathi yogam என்ற அமைப்பே அந்த லக்னத்திற்கு இல்லை என்பதை பார்த்தோம். அதுபோல் மிதுன லக்னத்திற்கு சனியும் ச குருவும் தர்ம கர்மாதிபதிகளாக வருவார்கள். அதுவும் மிதுனத்திற்கு ஆகாதவர் குரு. இவர் இணைந்து அந்த tharma karmaathipathi யோகத்தை உருவாக்கும் போது ஒரு அந்த yogam முழுமையாக செயல்படுகிறதா என்ற கேள்வியே நமக்கு வருகிறது இல்லைங்களா? இதெல்லாம் நாம் கடந்த வீடியோக்களில் இந்த லக்னங்களுக்கு நாம் பார்த்து வந்தது. இப்போது கடக லக்னத்திற்கு என்று எடுத்துக்கொண்டால் பன்னிரெண்டு லக்னங்களில் tharma karmaathipathi yogam சில லக்னங்களுக்கு மட்டுமே நன்மை செய்கிறது. அந்த வகையில் கடக லக்னத்திற்கு மிகப்பெரிய நன்மைகளை இந்த tharma karmaathipathi yogam கண்டிப்பாக செய்கிறது. காரணம் என்ன அப்படின்னு சொன்னோம்னா, இந்த கடக லக்னத்திற்கு தர்ம கர்மாதிபதிகளாக வரக்கூடியவர்கள் குருவும் செவ்வாயும். கடக லக்னத்திற்கு இயற்கையாகவே நன்மை செய்ய விதிக்கப்பட்டவர்கள் என்று சொன்னால் அது குருவும் செவ்வாயும் வருகிறார்கள். அதுபோல் குருவும் செவ்வாயும் இயற்கையாகவே நண்பர்கள் என்ற பட்டியலில் வருகிறார்கள். அதுபோல் இவர்கள் இரு இருவரும் இணைவதை வந்து நம்ம குரு மங்கள yogam என்று நம்முடைய ஜோதிடம் சொல்லுகிறது. அந்த அளவிற்கு இவருடைய இணைவு புனிதமானது. காரணம், குரு அணி சுக்கிரன் அணி என்ற இரு அணிகளை நம்ம பல வீடியோக்களில் பேசியிருப்போம். அந்த வகையில் குரு அணியில் குரு, சூரியன், சந்திரன், செவ்வாய் வருவார்கள். ஆக ஒரே அணியை சேர்ந்தவர்கள், ஒரே இயற்கையாகவே நண்பர்கள் என்று சொல்லக்கூடிய நிலையை பெற்றவர்கள். அதுபோல் இருவருமே கடகலகணத்திற்கு நன்மை செய்யக்கூடியவர்கள். கடகத்திற்கு ஒன்பதாம் இடத்த அதிபதி, அதாவது திரிகோண பெருங்கோணாதிபதி, திரிகோணங்களில் பெருங்கோணாதிபதியாக வந்து நன்மை செய்யக்கூடிய அந்த அமைப்பை பெற்றவர் குரு. அதுபோல் ராஜ யோகாதிபதியாக வாய்க்கப்பெற்று அந்த லக்னத்திற்கு நன்மை செய்ய வாய்க்கப்பட்ட கோள் செவ்வாய். ஆகவே கடகத்திற்கு இவர்கள் இருவரும் எப்பேற்பட்ட நிலையிலும் நன்மை செய்யவே முற்படுகிறார்கள்.
அப்போது அந்த யோகத்தை ஏற்படுத்தினால் மேலும் அவர்கள் நன்மையை செய்ய முற்படுவார்கள் என்பதே அதனுடைய விதி என்ற அடிப்படையில் கடகலகணத்திற்கு இந்த tharma karmaathipathi yogam ஒரு பூரணத்துவமான சிறப்பான yogam. கடகலகணத்திற்கு இந்த yogam அமையப்பெற்றால் அந்த இருவருடைய திசையிலுமே மிகப்பெரிய நன்மைகளை, யோகங்களை, தனலாபங்களை அவர்கள் சம்பாதிக்கிறார்கள். அதுபோல சமூகத்தில் அல்லது வேலை செய்யக்கூடிய இடங்களில் ஒரு கைவிட்டு எண்ணக்கூடிய நபர்களாகவும் அதிகாரமிக்க நபர்களாகவும் ஒரு முக்கிய முடிவை எடுக்கக்கூடிய நபர்களாகவும் இருக்கிறார்கள் என்பதில் எந்தவித சந்தேகமும் இல்லை. இன்னொரு நிலையாக இந்த கடக லக்னத்திற்கு தர்ம கர்மதி தர்ம கர்மாதிபதியாகவும் ஒரு பர்ஃபெக்ட் மேட்ச் என்று சொல்லலாம். எங்கிருந்தாலும் நன்மையை செய்கிறார்கள். இந்த இணைவு அல்லது இருவரும் சமசப்தமாக பார்த்தோ அந்த tharma karmaathipathi யோகத்தை உருவாக்கி இருக்கும் போது எங்கிருந்து, அதாவது பலம் குறைந்திருந்தாலும் கூட நன்மையை செய்கிறார்கள் என்பது ஒரு முக்கிய விதி. சரிங்க, கடகலகணத்திற்கு tharma karmaathipathi yogam ஒரு முழுமையாக ஒரு நன்மை செய்யக்கூடிய அமைப்பில் சுபத்துவமாக அமைஞ்சாச்சு. என்ன செய்கிறது என்று சொன்னால், முதல் தரமாக அவருடைய பூர்வீக சொத்துக்கள் முழுவதுமாக இவர் இவரே அதை அனுபவிக்கக்கூடிய நிலைகளை உருவாக்குகிறது. அல்லது வழி வழியாக அவனுடைய குடும்பத்தினுடைய தொழிலை எடுத்து நடத்தக்கூடிய ஒரு முழு பொறுப்பு இவருக்கு வாய்க்கப்பெறுகிறது. இரண்டாவதாக, ஒரு கல்வி நிறுவனங்களை நடத்தக்கூடிய ஒரு நிறுவனமோ அல்லது பல குரூப்ஸ் ஆஃப் இன்ஸ்டிடியூஷன் சொல்கிறோம் இல்லைங்களா, அது மாதிரி பல நிறுவனங்களை நடத்தக்கூடிய அந்த யோக்கியதையை இந்த அமைப்பு தருகிறது. பள்ளி தாளாளர் அல்லது கல்லூரி நிறுவனர் அது போன்ற நிலைகளை தருகிறது. ஆசிரியர், பேராசிரியர் என்ற நிலைகளை எல்லாம் தருகிறது. அதுவும் ஆசிரியராக இருக்கும் பட்சத்தில் ஒரு நல்லாசிரியர் விருது பெறக்கூடிய தரத்திற்கு அந்த நபரை உயர்த்துகிறது. வங்கியில் ஒரு உயர் பதவி, மெச்சும்படியான பதவிகளை எல்லாம் இந்த அமைப்பு நமக்கு தருகிறது. அதுபோல் ஐபிஎஸ், ஐஏஎஸ், ஐஎஃப்எஸ், ஐஆர்எஸ் என்று சொல்லக்கூடிய அந்த நிர்வாக பதவிகள், இந்திய குடிமைப் பணிகள் என்று சொல்லக்கூடிய உயர் பதவிகளை எல்லாம் இந்த அமைப்பு கண்டிப்பாக தருகிறது. அதுபோல் செவ்வாய் இரத்தக்காரகன் என்று சொல்லுகிறோம் அல்லவா, அதனால் அறுவை சிகிச்சை நிபுணர், அதாவது உயிர்காக்கும் தொழில் அது, அந்த உயிர்காக்கும் தொழிலில் ரத்தம் பார்க்கக்கூடிய அறுவை சிகிச்சை நிபுணர்களை உருவாக்குகிறது. அதுபோல் அபாயகரமான ஆயுதங்களை நாட்டிற்காக அல்லது தன்னை தற்காத்து கொள்ள அல்லது ஒரு மிக உயர்ந்த பணிக்காக அந்த அந்த அதிபயங்கரமான ஆயுதங்களை பயன்படுத்தக்கூடிய திறமைகளை தருகிறது. அல்லது அந்த அதிபயங்கரமான ஆயுதங்களை தயாரிக்கும் நிறுவனங்களை நடத்தக்கூடிய அல்லது தயாரிப்பில் ஈடுபடக்கூடிய நிலைகளை உருவாக்குகிறது.
இது இது வந்து ஒரு நூலிலை வித்தியாசம்தான் நாட்டிற்கு விரோதமாக செயல்படுவதும் நாட்டிற்கு ஆதரவாக செயல்படுவதும். குரு ஒழுக்கக்காரகன், தாய் நாட்டிற்கும் தாய்க்கும் விசுவாசமாக உள்ள எண்ணங்களை தரக்கூடிய கோள் என்பதால் தன்னுடைய தாய் நாட்டிற்காக அந்த அதிபயங்கரமான ஆயுதங்களை கையாளக்கூடிய அந்த திறமைகளை இவர் தருகிறார். இது தவறாக பயன்படுத்தப்படுவது இல்லை என்பது ஒரு குறிப்பிடத்தக்க ஒரு விஷயம். அதுபோல் தங்கம் சார்ந்த தொழில், ஒரு தங்க கடையை நடத்துவதோ, அதாவது தங்க கடையினுடைய ஓனராக விளங்கக்கூடிய நிலை, அல்லது தங்கம் சார்ந்த தொழில்கள் செய்வது, அல்லது சில நிலைகளில் படித்து முடித்து ஒரு சாஃப்ட்வேர் கம்பெனியில் ஜாயின் பண்ணுறாங்க அப்படின்னு சொன்னால் அவர்களுக்கு வந்து அந்த வங்கி சார்ந்த கம்பெனியில் வேலை கிடைக்கும். அதாவது ஒரு டெவலப்பர் இருக்கார் அப்படின்னு சொன்னால் அவங்க வந்து அந்த சாஃப்ட்வேர் ரெடி பண்ணக்கூடியவங்க. அவர் அந்த வங்கி சார்ந்த அந்த பணிக்காக அல்லது தங்கம் சார்ந்த பணிக்காக ஒரு சாஃப்ட்வேர் ரெடி பண்ணக்கூடிய நிலைகளை எல்லாம் அவர் உருவாக்குகிறார். ஆக மொத்தத்தில் ஒரு உயர்தரமான வாழ்க்கை, உயர்தரமான வேலை, ஒரு சொகுசு, இதன் காரணமாக நல்ல வருவாய், சொகுசான வாழ்க்கை, இந்த அமைப்பை கண்டிப்பாக கடகலக்கணத்திற்கு இந்த இருவரும் இணைந்து சம்பந்தப்பட்டு ஏற்படுத்தக்கூடிய tharma karmaathipathi yogam கண்டிப்பாக செய்கிறது. இந்த யோகத்தை உருவாக்கவில்லையே என்று சொன்னாலும் கூட, தனித்தனியாகவே இருக்கிறார்கள், இந்த யோகமே இல்லை என்று சொன்னால் கூட, நாங்கள் பார்த்தவரை கடகலக்கணத்திற்கு குருவும் செவ்வாயும் பெரும் தீமைகளை செய்வதில்லை, முடிந்தவரை நன்மைகளை செய்கிறார்கள் என்பதை நாங்கள் பல ஜாதகங்களில் பார்த்திருக்கிறோம். அப்போது இந்த யோகத்தை உண்டாக்கும் போது சொல்லவே தேவையில்லை, அதிபயங்கரமான எதிர்பாராத திருப்பு முனைகளை எல்லாம் இந்த திசைகளில் அந்த கடகலக்கணத்திற்கு இவர்கள் தருகிறார்கள். சரிங்க, இந்த இணைவு லக்னம் தொடங்கி பன்னிரண்டு இடங்களில் இருந்தால் எது மாதிரியான பலன்களை எல்லாம் தருகிறது என்பதை பார்ப்போம். லக்ன பாவத்தை எடுத்துக்கொண்டால் கடகத்தில் குரு உச்சமாகிறார், செவ்வாய் நீச்சமாகிறார். ஆகவே இந்த இடம் வந்து நீச்சபங்க ராஜயோகம் என்ற நிலையை உருவாக்குகிறது அல்லவா? பொதுவாகவே இவர்கள் இருவர்கள் மட்டுமல்ல, பொதுவாகவே ஒரு ஜாதகத்திற்கு நீச்சபங்க ராஜயோகம் மிகப்பெரிய நன்மைகளை செய்கிறது என்ற அடிப்படையில் இந்த தர்மகர்மாதிபதிகள் இணைந்து நீ நீச்சபங்க ராஜயோகத்தை உருவாக்குவது இன்னும் ஒரு சிறப்பான ஒரு அமைப்பு தான். இந்த இடத்தில் லக்னத்தில் இணையும் போது ஒரு நான்கு அமைப்புகள் உருவாகிறது. முதல் முதல் தரமாக ஒன்பதும் பத்தும் உடையவர்கள் இணைந்து அந்த லக்னத்தில் இணைவது முதல் தரமாக tharma karmaathipathi yogam என்று ஜோதிடம் சொல்லுகிறது. அடுத்து குருவும் செவ்வாயும் இணைவது குருமங்கள யோகம் என்று நாம் சொல்லுகிறோம்.
இந்த இடத்தில் இவர் குரு உச்சம், செவ்வாய் நீச்சம் என்ற நிலையில் நீச்சபங்க ராஜயோக அமைப்பும் இந்த இடத்தில் உருவாகிறது. நான்காவது நிலையாக குருவானவர் லக்னபாவத்திலேயே இருப்பது அம்ச யோகம் என்று சொல்லுகிறோம் அல்லவா? ஆக tharma karmaathipathi yogam, குருமங்கள யோகம், நீச்சபங்க ராஜயோகம், அம்ச யோகம், இந்த நான்கு அமைப்புகளும் குருவும் செவ்வாயும் லக்னபாவத்தில், அதாவது கடகத்திலே இருப்பதால் உருவாகிறது. அப்போ நினைத்து பாருங்கள், இந்த நான்கு யோகத்தினுடைய பலனையும் அவருடைய திசையில் ஒரு மத்தியம வயதில் தருகிறார்கள் என்று சொன்னால் மிகப்பெரிய நன்மைகளை தந்து கோபுரத்தின் உச்சாணி கொம்பில் அமர வைக்கக்கூடிய நிலைகளையெல்லாம் அவர்கள் இந்த கடக லக்னத்திற்கு லக்ன பாவத்தில் இருக்கும்போது தருகிறார்கள். அதுபோல் லக்ன பாவத்தில் இருந்து கொண்டு தன்னுடைய ஒன்பதாம் பார்வையால் ஒன்பதாம் இடத்தையே பார்ப்பார். தன்னுடைய வீடான ஒன்பதாம் இடத்தையே பார்ப்பதும் இன்னும் சிறப்பு. ஆக ஐந்து முனைகளிலும் ஐந்து நிலைகளிலும் அந்த லக்ன பாவத்தில் இருக்கும்போது மிகப்பெரிய நன்மைகளை அவர்கள் செய்கிறார்கள். அந்த கடக லக்னக்காரர்களை மிகப்பெரிய இன்பக்கடலில் ஆழ்த்துகிறார்கள். அடுத்ததாக இரண்டாம் இடம். இரண்டாம் இடம் என்பது இருவருக்குமே வந்து அதி நட்பு வீடுகள். சிம்மஸ்தானத்தில் அதி நட்பு வீடுகள் குருவிற்கும் செவ்வாய்க்கும். இவர்கள் அங்கு இணைவதும் மிகப்பெரிய நன்மைகளை செய்கிறார்கள். அந்த யோகம் பங்கமாவது இல்லை. செவ்வாய் தன்னுடைய எட்டாம் பார்வையால் ஒன்பதாம் இடத்தையும், குரு தன் ஒன்பதாம் பார்வையால் பத்தாம் இடத்தையும் பார்த்து அந்த தர்ம கர்ம என்ற இடங்களை சுபத்துவமாக்குகிறார்கள். இந்த திசையும் கண்டிப்பாக அதிநன்மைகளை செய்கிறது. அடுத்ததாக மூன்று மற்றும் நான்கு இடங்கள் இருவருக்குமே பகை வீடு என்பதால் இந்த யோகம் பலத்தை இழக்கிறது, பலவீனமாகிறது என்பதை விட நாம் ஆரம்பத்திலே சொன்னோம், எங்கிருந்தாலும் நன்மை செய்கிறார்கள் அப்படின்னும்போது ஒரு மாடரேட்டான நன்மைகளை மூன்று மற்றும் நான்காம் இடத்தில் இருக்கும்போது செய்கிறார்கள். அடுத்ததாக ஐந்தாம் இடத்தில் இணைகிறார்கள் என்று சொன்னால் அது செவ்வாய்க்கு ஆட்சி வீடு, குருவிற்கு நட்பு வீடு. இங்கும் முழுமையாக அந்த யோகம் செயல்படுகிறது. அந்த தர்ம கர்மாதிபதிகளில் ஒருவர் ஆட்சி உச்சம் என்ற நிலையை பெற்றாலுமே நன்மை என்ற தத்துவத்தின் அடிப்படையில் செவ்வாய் ஆட்சி பலம் பெற்று குரு நட்பு என்ற நிலையில் இருவரும் இணைவது நன்மைகளை செய்கிறது. அதுபோல் பன்னிரண்டு லக்னங்களில் எங்கு இருந்தாலும் எங்கு இணைந்திருந்தாலும் இரண்டு யோகங்கள் தானாகவே ஆக்டிவேட் ஆயிரும். முதல் யோகம் tharma karmaathipathi yogam, இரண்டாம் யோகம் குருமங்கள யோகம். ஆக ரெண்டு யோகங்களும் இணைந்து தான் அந்த நன்மைகளை செய்ய போகிறது என்பதால் கடக லக்னத்திற்கு கண்டிப்பாக கூடுதல் பலன்களை இந்த யோகம் செய்கிறது என்பதுதான் ஜோதிடத்தின் ஒரு அடிநாதமாக விளங்குகிறது.
அடுத்ததாக ஆறாம் இடம். ஆறாம் இடம் என்பது குருவுக்கு ஆட்சி வீடு, செவ்வாய்க்கு நட்பு வீடு. நன்மைகளை செய்கிறது, இருந்தாலும் கூட அது மறைவு ஸ்தானம் என்பதால் குறைவான நன்மைகளை செய்யும். அடுத்ததாக ஏழாம் வீடு. செவ்வாய் இங்கு உச்சம், குரு அங்கு நீச்சம். இங்கும் நீச்ச பங்க ராஜயோகம் உருவாகிறது. கண்டிப்பாக யோகத்தினுடைய முழு பலனையும் செய்கிறார்கள். ஆனால் ஜோதிடத்தில் ஒரு விதி என்ன சொல்லுகிறது என்றால், அந்த இரண்டு கோள்கள் இணைந்து ஒரு யோகத்தை உருவாக்கும் போது இருவரும் பலத்தோடு இருக்க வேண்டும் அப் என்ற தத்துவத்தின் அடிப்படையில் இங்கு குரு நீச்சம் ஆகினாலும் அவர் உச்சம் பெற்ற கோளோடு சேர்ந்து மீண்டும் பலத்தை பெறுகிறார் என்பதால் நன்மைகளை தான் செய்கிறது. அடுத்ததாக எட்டாம் வீடு. எட்டாம் வீடு இருவருக்குமே பகை வீடு மற்றும் அது மறைவு ஸ்தானம் என்பதால் ஒரு நாற்பது சதவீத நன்மைகளை மட்டுமே செய்கிறது. யோகம் பலவீனமும் ஆகிறது. அடுத்ததாக ஒன்பதாம் வீட்டில் குரு ஆட்சி பெறுகிறார், செவ்வாய் நட்பு என்ற நிலையை பெறுகிறார். இங்கும் யோகம் பங்கமாகாமல் முழுமையான நன்மைகளை செய்கிறது. பத்தாம் இடத்தில் செவ்வாய் ஆட்சி பெறுகிறார், குரு நட்பு நிலைகளை பெறுகிறார் என்ற ஸ்தான என்ற நிலையில், அதுவும் கர்மஸ்தானத்திலே இருவரும் அந்த யோகத்தை ஏற்படுத்தி அமர்வது அந்த பூர்வீக சொத்துக்களில் தனித்துவமாகி கோலோச்சக்கூடிய ஒரு நிலையை உருவாக்கிறது. அந்த குடும்ப சாம் குடும்ப சொத்து அல்லது குடும்ப தொழில் அல்லது குடும்ப குடும்பத்தில் குடும்ப குடும்பம் உருவாக்கிய ஒரு தொழில் சாம்ராஜ்யம், இவைகளையெல்லாம் தன்னுடைய ஆளுகைக்குள் கொண்டு வந்து அதற்கு முழு பொறுப்பு நீங்களே என்ற நிலையெல்லாம் அது உருவாக்குகிறது. அடுத்ததாக பதினோராம் இடம். இருவரும் பகை வீடு என்ற நிலைகளில் அங்கே அமர்கிறார்கள். அதனால் ஒரு யோகம் பலவீனமாகிறது அல்லது ஒரு மத்தியம பலன்களை செய்கிறது என்று வைத்துக் கொள்ளலாம். அடுத்ததாக பன்னிரெண்டாம் வீடு. இதுவும் இருவருக்குமே பகை வீடு என்பதால் இந்த யோக அமைப்பு பலவீனமாகிறது அல்லது பெரிய நன்மைகளை செய்வதில்லை. நன்மை செய்யாமல் இருப்பதில்லை, ஆனால் பெரிய நன்மைகளையும் செய்வதில்லை. இது கடக லக்னத்திற்கு லக்னம் தொடங்கி பன்னிரண்டு வீடுகளில் அந்த அமைப்பு இருந்தால் இது மாதிரியான நன்மைகளை செய்கிறது என்பதனுடைய ஒரு விளக்கம். சரிங்க, பன்னிரெண்டு வீடுகளில் இருக்கிறது. எங்கிருந்தாலும் tharma karmaathipathi yogam ப்ளஸ் குருமங்கள யோகம் என்ற நிலைகளில் நன்மைகளை செய்கிறார்கள் என்றெல்லாம் நாம் சொன்னோம். மறைவு ஸ்தானங்களில் இருந்தால் மட்டும் நன்மைகளை பெருமளவு செய்வதில்லை. அதுபோல் பகை வீடுகளில் இருந்தாலும் பெருமா பெருமளவுக்கான நன்மைகளை செய்வதில்லை என்பதும் நம்ம பேசிட்டோம். அடுத்தபடியாக அஸ்தங்கம் சூரியனிடம் சேர்ந்து அஸ்தங்கம் ஆகாமல் இருப்பதும் நல்லது. அதுபோல் ராகு கேதுக்களோடு சேர்ந்து கிரகண தோஷம் ஆகாமல் இருப்பதும் நல்லது. இதை தவிர இருவரும் அசுபரனுடைய பார்வை சம்பந்தம் படாமல் தனித்து அந்த யோகத்தை உருவாக்கியிருந்தார்கள் என்று சொன்னால் கண்டிப்பாக இந்த யோகம் மிகப்பெரிய நன்மைகளை, ஒரு இன்பக்கடலில் ஆழ்த்தக்கூடிய ஒரு ஆனந்தமயமான வாழ்க்கையை கடகலக்கணக்காரர்களுக்கு தருகிறது என்பதில் எந்த விதமான சந்தேகமும் இல்லை. நன்றி.